Hello மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாபிக் என்னென்னா, PAN Card எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னா, ஸோ ஆதார் கார்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட மொபைல்லையோ உங்களோட கம்ப்யூட்டர்லையோ ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அடுத்து உங்களோட பிளாங்கில் ஒரு ஒயிட் பேப்பரில் உங்களோட கையெழுத்து போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் டெக் சம்மந்தமான, ஆன்லைன் ஒர்க் சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். சரியா? ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருப்பேன். இது NSDL portal, சரிங்களா? இது NSDL வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், NSDL website. சரிங்களா? டைரக்ட் லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? அடுத்து என்னென்னா, இதில் வந்து நியூ அப்ளிகேஷன், ரெசியூம் அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ நியூ அப்ளிகேஷன் தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். சரிங்களா? புதுசாக தான் நம்ம PAN Card Apply பண்ண போகிறோம். சரியா? இதில் செலக்ட் பேன் அப்ளிகேஷன் டைப் இருக்கா, அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம நியூ பேன் இந்தியன் சிட்டிசன். சரியா? நியூ பேன் கொடுத்து இந்தியன் சிட்டிசனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து செலக்ட் அப்ளிகன் கேட்டகரின்னு இருக்கா, ஸோ அதில் வந்து நம்ம இண்டிவிஜுவல் தான். சரிங்களா? நீங்கள் வேலை பிஸ்னஸ்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் பிஸ்னஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஸோ இண்டிவிஜுவலுங்கிறது கரெக்டானது, நீங்கள் இண்டிவிஜுவலாக கொடுத்துக்கோங்க. இதில் சிறின் இருக்கா, ஸோ அது வந்து ஒரு ஆண். சரியா? எஸ்எம்டிங்கிறது திருமணமான பெண். சரிங்களா? குமாரிங்கிறது திருமணம் ஆகாத பெண். சரிங்களா? உங்களுக்கு எது கரெக்டோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் பையங்கிறனால சிறிங்கிறத கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதில் enter your last name, surname, Aadhaar. So ஆதாரோட நேமை கரெக்டாக நீங்கள் இதில் கொடுக்கணும். இதில் இந்த சரிங்களா? இப்போ நான் இதில் குமார்னு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நீங்கள் குமார் பாலா அப்படின்னு இருந்ததுன்னா அதை நம்ம குமாருங்கிறத ஃபஸ்ட்டு கொடுத்துக்கணும். இதில் உங்கள் அப்பா பேர். சரிங்களா? Enter your first name as per Aadhaar to avoid authent failed. அதாவது உங்களோட ஃபஸ்ட்டு பேர்னா உங்களோட இனிஷியல். சரிங்களா? நம்மளோட இனிஷியல் ஸ்டார்ட் ஆகுங்களா? ஆனால் அது ஒரு லெட்டர் நம்ம கொடுக்கக்கூடாது. உங்கள் அப்பா பேரை அப்படியே தெளிவாக இதில் எழுதிக்கோங்க. சரிங்களா?
ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேர், அது செகண்ட் கட்டத்தில் என்ன பண்ணணும்னா உங்களோட அப்பா பேரை எழுதிக்கோங்க, டைப் அடிச்சுக்கோங்க. அடுத்து மூணாவதுங்கிறது என்னென்னா உங்களோட அதர் பேர் இருந்துச்சுன்னா இப்போ குமார் குமார் அப்படின்னு இருக்கலாம், ஸோ குமார் ஜபான் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேராக இருக்கும்போது அப்புறம் அந்த லாஸ்ட் பேரை அந்த ஆதார் என்ற ஒரு மிடில் நேம் இருக்கா அதில் செலக்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்து ePAN will be sent to the provide email ஐடின்னு இருக்கா. ஸோ அப்படின்னா உங்களோட கரெக்டான ஜிமெயில் ஐடியை இதில் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பிசிக்கல் PAN Card வந்து உங்களோட அட்ரஸ்க்கு அனுப்புவாங்க. ஆனால் இ பேன் கார்டுங்கிறது உங்களோட இமெயிலுக்கு தான் அனுப்புவாங்க. சரிங்களா? ஸோ டிஜிட்டல் ரீதியாக ஒரு PAN Card வந்து அனுப்புவாங்க. ஸோ அது வந்து உங்களோட இமெயிலுக்கு அனுப்புவாங்க. அதனால் கரெக்டான இமெயிலை டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபோன் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணி கொடுத்துக்கோங்க. சரியா? ஓகே, எல்லாம் கொடுத்தோன்னா கீழே சப்மிட்னு இருக்குமா, அதை கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டோக்கன் கிடைக்கும். சரியா? அந்த டோக்கன் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை எதுலையாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா பின்னாடி ஏதாவது ஒரு எரர் ஏதாவது வந்துச்சுன்னா ஸோ இந்த ஐடி கொடுத்து தான் நம்ம இந்த டோக்கன் நம்பரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதை பார்க்க முடியும். ஓகேவா? அதனால் இந்த டோக்கன் நம்பர் முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதை கண்டினியூ நம்ம கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், how to you submit your PAN application document இருக்கா, அதில் வந்து Aadhaar based online PAN application இருக்கா, நம்ம வந்து செகண்டாக கொடுக்கணும். சரிங்களா? PAN application with supporting document scan copy, அதாவது நம்ம போட்டோ இ சைனு அந்த மாதிரி வெரிஃபிகேஷனுக்காக நாம் அந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதை கொடுக்குறதுக்காக அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதனால செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அடுத்து சூஸ் ஃப்ரம் the option பிலோன்னு இருக்கா, அதில் physical copy to your home plus soft copy to on your email ஐடின்னு இருக்கா, ஸோ அதை கலெக்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து உங்களோட ஆதார் கார்டோடைய லாஸ்ட் 4 டிஜிட். ஸோ ஆதார் கார்டில் ஒரு நம்பர் இருக்குங்களா, 16 டிஜிட், அதில் அந்த நம்பரில் ஒரு 4 நம்பர் லாஸ்ட் இருக்கும், அந்த நம்பரை கொடுத்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் சேலரியா இல்லை பிஸ்னஸா, ஸோ நீங்கள் இல்லை நோ இன்கம்மா என்னங்கிறத கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து சேலரிங்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். அடுத்து அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன். ஸோ உங்களோட இப்போ PAN Card ரெடி ஆனதுக்கப்புறம் எங்கே அனுப்பணும், எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதில் ரெசிடென்ட் அட்ரஸ்னால் நீங்கள் இருக்கிற உங்கள் வீட்டுக்கு, சரிங்களா? ஆஃபீஸ் அட்ரஸ்னா நீங்கள் ஒரு வேளை வேறு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆஃபீஸ்க்கு வரும். ஸோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் வந்து ரெசிடென்ஸ் அட்ரஸை கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கரெக்டாக அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. பின்கோடெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? பின் நம்பர் முக்கியம். ஓகே, அட்ரஸ் எல்லாம் கீழே கொடுத்ததுக்கப்புறம் ஸோ உங்களோட ஏரியா கோடு தெரிஞ்சுன்னா ஏரியா கோடு கொடுத்துக்கோங்க. இல்லைனா கீழே select from the below option இருக்கா? ஸோ அதில் வந்து இந்தியன் சிட்டிசன், ஸோ என்ன ஸ்டேட்டு என்ன சிட்டி அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாவை கரெக்டாக டைப் பண்ணிங்கன்னா மேப்பில் காட்டும். ஸோ அந்த மேப்பை செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு அதில் ஆட்டோமேட்டிக்காகவே ஏரியா கோடு எல்லாமே செலக்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ அது கொடுத்து அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிளேஸில் உங்கள் ஊர் போட்டுக்கிடுங்க. ஸோ மேலே வந்து நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி இருக்கா? ஸோ அதில் வந்து என்ன பண்ணுன்னா ஆதார் கார்டு கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ எல்லாத்துலையும் வேறு வேறு பேராக இருந்தால் சரி வராது. ஸோ மூணுலையுமே proof of identity, proof of address, proof of date of birth எல்லாத்துலேயுமே ஆதார் கார்டு கொடுத்துக்கோங்க. ஸோ அதான் பெஸ்ட்டு. ஸோ ஏன்னா நம்ம ஆதார் கார்டை தான் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம் டாக்குமெண்ட்டாக. தனித்தனியாக கொடுத்தா அதுக்கும் அந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் ஒரே போல் கொடுக்குறதும் கரெக்டு. சரிங்களா? ஸோ அதான் பெஸ்ட்டு. அதான் ஒரே டாக்குமெண்ட் நம்ம சப்மிட் பண்ணி முடிச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பண்ணிங்கன்னா தனித்தனி நம்ம ப்ரூஃபு ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுலேருந்து அப்லோடுங்கிறதுல உங்களுடைய ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்களா உங்களோட மொபைல்லையோ கம்ப்யூட்டர்லையோ, அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட சிக்னேச்சரும் அதே போல் ஃபோட்டோ எடுத்தோ இல்லை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதை அப்லோட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து சப்மிட்டுங்கிறத கொடுத்துக்கோங்க. அதில் இந்த அப்லோட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இருக்கலாம். ஸோ அதில் வந்து உங்களோட ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்களா? ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிஃபை எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு கொடுத்துருப்போம். ஸோ நான் ப்ரிவியூ முன்னாடி சொன்ன மாதிரி ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதை கொடுத்துட்டு அடுத்து சப்மிட்டுங்கிறத கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் நீங்கள் என்னென்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். நீங்கள் இதுக்கு முன்னாடி சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருப்பான். ஸோ இந்த பேஜில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போகும். அடுத்து நம்ம பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போவோம். ஸோ நம்ம பே பண்ணுறதுக்குள்ள ஆப்ஷன் இதில் வந்து நீங்கள் மூணாவதாக தேர்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் த்ரூ பில் டிஸ்கவுண்ட் இருக்கலாம், அந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஸோ அதிலலாம் உங்களுக்கு பேடிஎம் மூலமாகவோ இல்லை யூபிஐ மூலமாகவோ பே பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்கா? ஸோ உங்களோட ஃபீஸ் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ கட்டணும், இதெல்லாம் ஓகே தானே, அக்ரிமெண்ட்டு சைன் அப் பண்ணுற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ராசஸ் டு பேமெண்ட்னு சொல்லி கொடுத்துக்கோங்க.
ஓகே, இந்த பேஜில் உங்களுக்கு எவ்வளோ காசு கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பான். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க, நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து யூபிஐயை செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் பேமெண்ட் ஆப்ஷனில் இதில் யூபிஐ செலக்ட் பண்ணி பே பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய கிரெடிட் கார்டு, ATM debit card இருந்ததுன்னா அது மூலமாகவும் நீங்கள் பே பண்ணலாம். ஓகேவா? ஸோ பே பண்ணதுக்கப்புறம் ஸோ அடுத்து நீங்கள் ஜென்டரா ஃபீமேலாக மேலாக ஃபீமேலான்னு சொல்லி உங்களுக்கு ஜெண்டர் கேட்பாங்க. ஸோ அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அடுத்து உங்களோட ஆதார் நம்பர் இருக்கும். ஸோ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. இந்த பேஜில் உங்களோட டோக்கன் நம்பர் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்போம்ல, அந்த டோக்கன் நம்பர், உங்களோட பேர், உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அதை இதில் சப்மிட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பேஜில் வந்து கண்டினியூ வித் இ சைன் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டெப்பை நம்ம கொடுத்தாகணும். ஓகேவா? ஓகே, அடுத்து இதில் உங்களுடைய ஆதார் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணி சென்ட் ஓடிபின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அடுத்து இதில் உங்கள் நம்பருக்கு, உங்களோட ஆதாரோட இணைச்சிருக்க அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணி வெரிஃபை ஓடிபிக்கு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே உங்களுடைய அட்ரஸ்க்கு PAN Card அனுப்பிடுவாங்க. ஸோ உங்களுடைய 3 டேஸ்க்குள்ளே உங்களுடைய இமெயிலுக்கு இ பேன் வந்து அனுப்பிடுவாங்க. சரிங்களா? உங்களுடைய பேன் நம்பர் அந்த இ பேன்லேயே வந்துடும். உங்களுடைய இமெயிலுக்கே அனுப்பிடுவாங்க. அது என்ன பேன் நம்பருங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபிசிக்கலாக அந்த கார்டு மாதிரி இருக்கிறத உங்களுடைய வீட்டுக்கு அட்ரஸ்க்கு ஒரு 2 வாரத்துக்குள்ளே அனுப்பிடுவாங்க. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.